ஆ ஏ ஐயே எது ஏங்க
ஐம்பது பாய் ஐம்பது போர்வை எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
பாய் சாப்பாடு போர்வையெல்லாம் இப்போ ஏற்றியாச்சு. இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
போயிடலாமா ஸ்டாலினா?
ஆ போயிடலாம்.
இவங்கெல்லாம் வந்து வயலில் இறங்கி பருத்தி எடுத்தால் தான் நம்மளாம் வந்து ட்ரெஸ்ஸு போட முடியும். இந்த மாதிரி முக்கியமான உள்ளவங்களுக்கு வந்து சாப்பாடு, பாய், போர்வை இதெல்லாம் கொடுத்துடலாம்.
பாட்டி, நீங்கள் இருக்கிற பருத்தி வந்து உங்களுக்கே இப்போ திரும்பி வருது பாருங்க. இப்போ போர்வே திரும்பி வருது. ஆ நீங்கள் எடுத்து கொடுத்துட்டு அனுப்புறது தான் அங்கே போய் கலர் போட்டு நூலாகி போர்வே வருது. இந்த பாயில் இருக்கு பாருங்க நூல், அது உங்களோட உழைப்பு தான். நீங்கள் எடுத்த பஞ்சு தான் இதில் இதில் இருக்கிறது.
ஆமாம், என்றென்றும் ராணி மேடம் அன்பளிப்பா பாய் போர்வை சாப்பாடு கொடுத்தவங்க எந்த நேரமும் நூறு வருஷம் நல்லா இருக்கணும் முருகன் அருள்ல.
சரிங்களா?
நல்லா அமோகமாக இருக்க வேண்டிய மகமாயி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து வைகாசி விசாகம். இன்னைக்கு வந்து முருகப்பெருமான் அவதரித்த தினம். இந்த நல்ல நாளுக்காக லண்டனை சேர்ந்த ராணியக்கா ஒரு ஐம்பது பேருக்கு வந்து பாய் போர்வை, ஒரு அறுபது எழுபது பேருக்கு வந்து பருப்பு சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் இதெல்லாம் கொடுக்குறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் முருகனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு ராணி தங்கச்சி சாப்பாடு கொடுக்குற குடும்பம் என்றைக்கும் முருகன் அருள் அந்த தங்கச்சிக்கு கிடைக்கும். அந்த குடும்பங்க நல்லா நீடோடி நல்லா வாழுங்க. இதே மாதிரி மக்களுக்கு அதிகமாக செய்யணும்னு எல்லாரும் முருகரை வேண்டி எல்லாரும் அந்த குடும்பத்துக்கு நன்மை செய்யணும் அப்படின்ட்டு எல்லாரும் வேண்டிக்கோ, நல்லா இருக்கணும்.
ராணி தங்கச்சி குடும்பத்துக்கு அன்னதானம் வழங்குறதுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது. நீடோடி நல்ல விதமாக வளர்த்து கொடுக்கணும்.
இன்னைக்கு உதவி செய்யற ராணி அக்கா குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ராணி குடும்பம் ராணி தங்கச்சிக்கு இன்றைக்கி நன்றி செய்கிறோம். இன்றைக்கி முருகர் கோயிலுக்காக அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு நம்ம டீம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து புதுமுகமாக வந்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னு சொல்லிடுறேன். மாமி பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்திருக்காங்க. இன்னைக்கு அப்பா வீட்டுக்கு வந்ததுனால மாமியும் இங்கே இருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அம்மாவோட அக்கா, இவங்க அண்ணி, தங்கச்சி. இவங்களும் பார்த்தீங்கன்னா அம்மாவோட அக்கா, அப்பா, அண்ணா, பிள்ளைங்க. நாங்கள் எல்லாரும் தான் வந்து இன்னைக்கு வந்து அம்மா கலந்துக்கிட்டாங்களாமா இதில். அதனால இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்ய போகிறோம். வாங்க இப்போ ஆரம்பிச்சிடலாம். காய் போர்வையெல்லாம் அடுக்கி கட்டிட்டு பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ண போகிறோம்.
பருப்பு சாதத்துக்கும் உருளைக்கிழங்குக்கும் வறுவலுக்கும் தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நானும் மாமியும் வந்து தக்காளி கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன நடந்துட்டு இருக்கு?
தக்காளி வெட்டிட்டு இருக்கான்.
சரி, தக்காளி வெட்டிட்டு இருக்கு. வாயில என்ன ஓடிட்டு இருக்கு?
ஈச்சம்பழம்னா எனக்கு பிடிக்கும் ரொம்ப. இந்த பாருங்க, கழுவி சுத்தமா வச்சிருக்கேன் பாருங்க பிளேட்.
ஈச்சம்பழமா?
உனக்கு ஒண்டி
வாயில அடி ஒண்ணு போட்டுப்பேன்.
எங்களுக்கு ஆனந்த் இங்க பிடிக்காதா?
பெரியம்மா, மாமி, அப்பா, அண்ணி எல்லாருமே வந்து நாங்கள் பருப்பு சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் எல்லா பொருளும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனந்தி, பெரியம்மா ரெண்டு பேரும் எந்த ஊர்னு சொல்லுங்க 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 எந்த ஊர்னு?
பெரியம்மாவுக்கு அந்த பெரியம்மாவுக்கு வந்து நெடுமலம், இந்த பெரியம்மாவுக்கு வந்து எடையூர் சங்கந்தி.
பருப்பு சாதத்துக்கு இப்போ அரிசியெல்லாம் கழுவிட்டு வந்துடலாம்.
பருப்பு சாப்பாடு செய்யறதுக்கு அரிசும் பருப்பும் வந்து கழுவ போகிறோம்.
சரி ராஜா, பருப்பு சாப்பாடு எங்கே மா எந்த எந்த மாவட்டத்தில் அதிகமாக சாப்பிடுவாங்க?
திருப்பூரில் தான் சாப்பிடுவாங்க.
திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டமா? கோவை, ஈரோடு, கோவை, கரூர்.
கரூர் திருப்பூரில் பார்த்துருக்காங்க.
நம்ம திருப்பூர்ல இருக்கிறனால நம்ம திருப்பூர்ல சாப்பிட்டோம்.
பருப்பு சாப்பாடு செய்ய இப்போ அடுப்புல வச்சிடலாம் சட்டியை.
ராஜா ஆரம்பிச்சிடலாமா?
சட்டி நல்லா சூடாகுது.
ஆ ஆ நல்லா எரிச்சு விடுங்க, எரிச்சு விடுங்க, தெக்கு திக்குன்னு.
சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆமா, அடுப்பை வேகமா எரிச்சு விடுங்க, சூடாகட்டும்.
காலா மாதிரி வச்சிடறப்பா, பசங்க இருக்கேன். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எரியும்.
சீக்கிரம் பண்ணுங்க, மக்களுக்கு போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
பண்ணுவோம் பண்ணுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். வரமிளகாய், ஜீரகம் இது சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
என்ன சொல்றாரு என்ன தெரியல. வகப்பையா வகப்பையா என்ன சொல்ற? இஞ்சி கிடக்கணுமா?
இவ்வளவு தக்காளி சேர்த்துக்கிட்டு
எவ்வளோ நேரம் கிண்டணும்? எவ்வளோ நேரம் கிண்டணும்?
அதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் கிண்ட வேண்டியதான்.
கிண்டிட்டு
செய்வாங்க.
இது கூட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம்.
அரிசி பருப்பு சாப்பாடு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ
பாருங்க, ஈச்சம்பழத்தை வந்து ஸ்டாலின் வந்து நம்ம கடப்பாலேருந்து கொண்டு வந்தாப்புல.
அது போக அடுத்து பலாச்சொலை வந்துட்டு இருக்கு. பலாச்சொலை
கலரு பாருங்க, மாம்பழம் கலரில் இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது.
சுகர் உள்ளவங்க நிறையா சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
டெய்லி சாப்பிடக்கூடாது, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிடலாம்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு அடுப்பு பற்ற வைக்கிறோம்.
ஆமாம், நல்லா தக தகன்னு எரியணுன்ட்டு வேண்டிங்க.
கடவுளே ஐயா முருகா, விறுவிறுவிறுன்னு சாப்பாடு ஆகணும், மக்களுக்கு கொண்டு கொடுக்கணும்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு இப்போ என்ன சட்டி அடுப்பில் போட்டுடலாம்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒட்டினா தண்ணியாக இருக்கும். மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம்.
உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம் இதை.
சரிண்ணா, எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
கலர்ஃபுல்லாக இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ஏ ஐயே எது ஏங்க
உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, பருப்பு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாம் பேக் பண்ணிடலாம். இப்போ
சாப்பாடுலாம் பேக் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிண்ணா, சூடாக இருக்கா?
அண்ணா சூடாக இருக்குண்ணா.
ஆமாம், பேக் பண்ணிடலாமா?
ஆ, பேக்
எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக காமிக்கிறோம். பாருங்க, எல்லாம் வந்து உருளைக்கிழங்கு பருப்பு சாப்பாடு எல்லாம் வச்சாச்சு. இப்போ பேக் பண்ணி
ஒரு ஆள் கரெக்டாக இருக்கும்ல? இதே மீது கரெக்டாக இருக்கும் ஒரு ஆளுக்கு.
சிறப்பாக ஒரு நூறு பாக்ஸில் வந்து சாப்பாடு பேக்கிங் பண்ணியாச்சு. ஐம்பது பாய், ஐம்பது போர்வை எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, எல்லாம் கூட கொடுத்துட்டு வந்துடுவோம்.
போர்வெல்லாம் எடுத்து இப்போ பேக் பண்ணிடலாம்.
எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நான் அடுக்கிற ஸ்டாலினா.
போர்வையெல்லாம் கனமாக இருக்குதுங்க. நல்லா நூல் போர்வை, நல்லா குளிர் தாங்கும்.
எல்லாம் அடிக்காச்சு, இப்போ கட்டிடலாம்.
அண்டாவில் சாப்பாடுலாம் அடிக்கிடலாம்.
நான் அடிக்க ஸ்டாலினா.
தம்பி, நான் எடுத்து
நீங்க அடுக்குவாங்க அப்படியே.
மணி ஒன்றாவது, ஒன்றரைக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துடணும்.
ஒன்னே கொடுத்துடணும். கரெக்டாக கால் மணி நேரம் தான் இருக்கு.
சுடா சுடா கொடுத்து விட்ருவோம் மக்களுக்கு.
இன்னும் கால் மணி நேரத்தில் சாப்பாடு ஒன்று கொடுத்துருங்க.
ஒன்றே கணக்கெல்லாம் கொடுத்துடலாம்.
ஒன்னே கணக்காக ரவுண்டாக முடிச்சுட்டு வந்துடலாம்.
சூப்பராக அடிக்கட்டும். அந்த அக்கா ராணி அக்கா கொடுக்க சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பாக்ஸ் தான். நாங்கள் வந்து நூறு பாக்ஸுக்கு மேலேயே இதில் வந்து பேக் பண்ணியிருக்கிறோம்.
ஆ அடுக்கு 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 அடுக்குங்க.
பாயெல்லாம் வாங்கிக்கோங்க, அடுக்குங்க. கொண்டு கொண்டு வாங்கடா.
பாய் சாப்பாடு போர்வையெல்லாம் இப்போ ஏற்றியாச்சு. இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
போயிடலாமா ஸ்டாலினா?
ஆ போயிடலாம்.
டைட்டா இருக்கும். இங்க ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பாய் போர்வை சாப்பாடு எல்லாம் கொடுத்துடலாம். இந்தாங்க.
பாய் போர்வை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஐயா, உங்களுக்கு வந்து பாய் போர்வை சாப்பாடு இது எல்லாமே லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் கொடுத்துருக்குறாங்க.
ராணி அக்கா நல்லா இருக்கணும்.
ஐயா, லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து பாய் போர்வை சாப்பாடு எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்தாங்க வச்சுங்க.
ஐயா, போர்வை சம்காலம் சாப்பாடு கொடுத்துறீங்க, நல்லதும் நீடோடி வாழணும், நல்லதும் இருக்கணும்.
அக்கா, லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுத்துருக்காங்க. இந்தாங்க வாங்கிங்க.
போர்வை பாய் சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அக்கா, உங்க புடவைக்கும் போர்வைக்கும் நல்லா மேட்சா இருக்காக்கா?
ஆமாக்கா.
பாருங்க, இங்க ஒரு முடியாத ஆத்தா இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுத்துடலாம். ஆத்தா, லண்டனை சேர்ந்த ராணி அக்கா கொடுத்துருக்காங்க. இந்தாங்க வாங்கிங்க.
நல்லா அமோகமாக இருக்க வேண்டிய மகமாயி நல்ல விதமாக வாழ்க்கையில் இருக்கணும். எல்லா பேருமே நல்லா இருந்து பிச்சை தண்ணி வாங்கி நம்ம கொஞ்சம் சாப்பிடணும் ஐயா. இந்த ஆணி தங்கச்சி நல்லா இருக்கணும்.
தாத்தா ஒருத்தர் வர்றாரு. இப்போ அவருக்கு பாய் போர்வை சாப்பாடு இதெல்லாம் கொடுத்துடலாம். ஐயா, பாய் போர்வையெல்லாம் எதுவும் இருக்குங்களா உங்களுக்கு?
எல்லாம் கிழிஞ்சு போச்சு.
நாங்கள் தர்றோம், இப்போ வாங்கிக்கிறீங்களா? சரி.
பாருங்க, ஒரு முடியாத ஐயா இருக்கிறாங்க. பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுத்துடலாம். ஐயா, லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து பாய் போர்வை சாப்பாடு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்தாங்க வச்சுங்க.
பாய் போர்வை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
பாருங்க, எல்லாருமே பருத்தி வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தான் வந்து சாப்பாடு பாய் போர்வை எல்லாம் கொடுக்க போறோம். வாங்க, மத்தியான சாப்பாடு உங்களுக்கு சூடா இருக்கு, வாங்க. இவங்கெல்லாம் வந்து வயல்ல இறங்கி பருத்தி எடுத்தாதான் நம்மளாம் வந்து ட்ரெஸ் போட முடியும். இந்த மாதிரி முக்கியமான உள்ளவங்களுக்கு வந்து சாப்பாடு பாய் போர்வை இதெல்லாம் கொடுத்துடலாம்.
பாட்டி, நீங்கள் இருக்கிற பருத்தி வந்து உங்களுக்கே இப்போ திரும்பி வருது பாருங்க. இப்போ போர்வே திரும்பி வருது. ஆ, நீங்கள் எடுத்து கொடுத்துட்டு அனுப்புறது தான் அங்கே போய் கலர் போட்டு நூலாகி போர்வையாக வருது. இந்த பாயில் இருக்கு பாருங்க நூல், அது உங்களோட உழைப்பு தான். நீங்கள் எடுத்த பஞ்சு தான் இதில் இதில் இருக்கிறது.
ஆமாம், உங்களுக்கு வந்து பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் கொடுக்குறாங்க.
சரிங்களா?
இந்தாங்க வாங்கிங்க.
நீங்கள் வந்து முருகப்பெருமான் வந்து அவதரித்த நாள், அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க அன்னைக்கு. வைகாசி விசாகம்.
ரொம்ப நன்றிம்மா அந்த ராணி அக்காவுக்கு. நம்ம முருகனோட அருள் கிடைக்கட்டுமா.
தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும். ராணி தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும். நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கட்டும். என்றென்றும் ராணி மேடம் அன்பளிப்பா பாய் போர்வை சாப்பாடு கொடுத்தவங்க எந்த நேரமும் நூறு வருஷம் நல்லா இருக்கணும் முருகன் அருள.
நல்லா இருக்கட்டும் நூறு வருஷம்.
இந்த ராணி அம்மா குடும்பத்தாருக்கு நூறு வருஷம் வரையும் அவங்க ஆயுசு வரை நல்லா இருக்கணும். என்றைக்கும் இந்த தொண்டு நடந்துக்கிட்டு இருக்கணும். அருள் முருகன் அருளால்.
பாருங்க, எல்லாருமே வயல்ல வந்து பருத்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க, எல்லாருக்கும் பாய் போர்வை சாப்பாடு எல்லாருக்கும் வாங்க. அப்படியே பாருங்க, சுத்திலும் பாத்தீங்கன்னா பருத்தி தான் போட சாகுபடி தான். பாத்தீங்கன்னா கிலோ கணக்கு தான். அவங்க ஒரு நாள் ஃபுல்லா எடுத்தாலும் பத்து கிலோ எடுத்தாலும் பத்து கிலோவுக்கு என்ன ரேட்டு அதுதான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வெயில்ல எல்லாம் எடுக்கிறாங்க. இந்த வெயில நம்ம ஒரு பத்து நிமிஷம் இந்த வெயில்ல நிக்கிறதுனா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவங்க பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாவே வெயில்ல நின்று கஷ்டப்பட்டு இந்த பருத்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து சிறப்பா பாய் போர்வை சாப்பாடு எல்லாமே சிறப்பா கொடுத்துடலாம்.
மாதிரி
ரெடி பண்ணிட்டு இருக்கோம், எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
உள்ள என்ன பண்ண ஒரு ஆளு?
அவன் வந்து பாய் ஒன்று எடுத்து கொடுத்துட்டு இருக்கான்.
இன்னைக்கு பாய் போர்வை சாப்பாடு இதெல்லாம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு நன்றி. இந்த வெயிலில் நின்று வேலை பார்க்குறதுக்கு வீட்டில் உள்ளவங்க கூட கஷ்டத்தை நினச்சி பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த ராணி அக்காவுக்கு ரொம்ப நன்றி. அவங்க எங்கள் கஷ்டத்தை பங்கெடுத்து இது கொடுத்ததுக்கு அவங்க குடும்பத்துக்கு நன்றி. ஆனந்தீஸ்வரி குடும்பத்துக்கும் நன்றி.
நன்றி.
லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கு ஒரு நன்றி.
ராணி அக்காவுக்கு நன்றி.
இந்த வெயிலில் வேலை பார்க்குற எங்களுக்கு பாய் பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
அப்படி
பாய் பொருள் வந்து வெயிலில் நிற்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ராணி அக்காவுக்கும் ரொம்ப நன்றி. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த ராணி அக்கா கொடுத்ததுக்கு நன்றி.
ராஜா ஸ்பீடாக காணுமா ராஜா? மேரி ஸ்பீடாக காணுமா மேரி?
நீங்க போங்க மாமி, அங்க வாங்குங்க.
வாயில வேறு எத்தனை
ராணி அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த வெயில்ல பருத்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த பாய் போர்வை சாப்பாடை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ராணி அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
பாய் தலானி சாப்பாடு கொடுத்தவங்க நல்ல விதமாக இருக்கணும்.
எல்லாரும் சௌரியமாக இருக்கணும். நன்றி நன்றி.
ராணி அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
விவசாயத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு லண்டனை சேர்ந்த ராணி அக்கா கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. இதை சிறப்பாக இவங்களும் விநியோகம் பண்ணிக்கிட்டு இந்த வெயிலில் வேகாத வெயிலில் நிற்கிறவங்களுக்கு இவங்க குடும்பத்தாருக்கும் ரொம்ப நன்றி.
மத்தியானத்தில் வெயில் நேரத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கரெக்டாக கொண்டாந்து சாப்பாடு கொடுத்துட்டீங்க. சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்களுக்கும் பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுத்துடலாம்.
காலையிலேருந்து வேலை பார்த்தோம், இப்போ சாப்பாடு.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுத்துருக்காங்க. சாப்பிடுங்க.
பாய் தந்தவங்களுக்கு நன்றி. அப்பா நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஏம்மா முடிச்சிட்டா இருக்கா?
இன்னும் மூணு மூணு போர்வை மூணு பாய் இருக்கு.
சரி கொடுங்க கொடுங்க.
சரியா போயிட்டு.
சரி சரி.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுத்துருக்காங்க.
பாய் கொடுத்துருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க, அந்த ராணி அக்கா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
ஒரு மூணு பேரும் வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடலாம். லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து உங்களுக்கு பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுத்துருக்காங்க. இந்தாங்க வச்சுங்க.
நீங்கள் இந்த போர்வையெல்லாம் கொடுத்துக்கிறாங்க, பாய் சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருக்கணும்.
இந்தாங்கம்மா.
குடும்பம் நல்லா இருக்கும்.
ம் சாப்பாடு கொடுத்துடலாம். வாங்க பாப்பா, வாங்க வாங்க.
அந்த ஒரு ஆத்தா வர்றாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்த கொடுத்த குடும்பம் ஆயிரம் ஆயிரம் காலமாக நல்லா இருக்கணும். அவங்க இன்னும் செழிஞ்சியமாக நல்லா பெற்று பெரிய நல்லா இருக்கணும்.
தம்பி வாங்கப்பா, எந்திரிச்சு வாங்க வாங்க. பாருங்க, இங்க ஒரு முடியாத தம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாய் போர்வை சாப்பாடுலாம் கொடுத்துடலாம். இந்தப்பா, கால் முடியாம நடக்க முடியாம உட்காந்தே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் கொடுக்குறோம். இந்தாங்க.
ம் போங்க. பாய் போர்வை சாப்பாடுலாம் இருக்கு. சாப்பாடு, பாய், போர்வை இது எல்லாமே சிறப்பாக கொடுத்து முடிச்சிட்டோம்.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு தான் வந்து ஒரு ஐம்பது பேருக்கு பாய் போர்வை, ஒரு நூறு பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து முருக பெருமாள் அவதரித்த தினத்துக்காக இன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு, ஐம்பது பேருக்கு பாய் போர்வை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு வந்து முருகனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள்
குடும்பம் நல்லா இருக்கும். மனமார்ந்த
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் அத்தனை பேருக்கு கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.